பாப்பா, இந்த வீட்டுக்கு வந்தால் மட்டும்தான் பால் வாங்கிட்டு வந்து புரு புரு காப்பியே போட்டு தரீங்க.
ம்.
எனக்கு பால் டீயாவே, எனக்கு பிடிச்ச டீயாவே. என் கம்முனு இந்த வீட்லேயே இருந்துக்கலாம் போல் இருக்குது.
அங்கே நம்ம ஊரில் அப்புறம் பாலே கிடைக்கிறது இல்லை. காசு கொடுத்தா கூட பால் கொடுக்கறதுக்கு அவ்வளோ இது பண்ணுறாங்க. ஏன்னா சொசைட்டிக்கு கொடுத்துட்றாங்கல்ல, சொசைட்டில போய் வாங்குறதுக்கு டைம் இருக்கிறது இல்லை. இங்கே வந்தால் டக்குன்னு போனோம்னா ஒன்பது பத்து மணி வரைக்கும் சொசைட்டி இருக்குது. போய் எப்போ வேணால் தாராளமாக வாங்கிக்கலாம்.
எப்போ வந்தாலும் வரும்போது பால் அரை லிட்டர் வாங்கிக்கிறீங்க. பரவாயில்லையே, நல்லா ச சௌகரியமாக இருக்குது. காசு ஒன்று மட்டும் கையில் இருந்துட்டால் போதும், நம்மளுக்கு வேணுங்கிறத வாங்கி நம்மளுக்கு விருப்பப்பட்டதை சாப்பிட்டுக்கலாம் போல் இருக்குது.
பாலும் வாங்கிக்கிறோம், மாவும் வாங்கிட்டு வந்துடுறோம்.
எப்போ பாரு கடல மாவும் கொண்டு வந்துங்க. அங்கேயே இருந்தால் முறுக்கு பொரி ஏதாவது இருக்குங்க, எடுத்து சாப்பிட்டுக்குவோம்.
இல்லைன்னா சந்தையில் மட்டும்தான் வாங்குவோம்.
அப்புறம் இந்த வீட்டுக்கு வந்தால் சாப்பிட்றதுக்கு ஏதோ ஒன்று பச்சையாகவே சுட்டுட்ருக்குறாங்க. வந்து எனக்கும் வாழைக்காய் தான் வாழைக்காய் பஜ்ஜி தான் ரொம்ப பிடிக்கும்.
அது எதனாலையும் கேளுங்க, வாழைக்காய் கொண்டு வந்துருக்குன்னா
ஆ ஆமாங்க, வாழைக்காய் நான் நான் ஒரு ஒருத்தர் கொடுத்தாங்களா ஒரு நாலஞ்சு வாழைக்காய்.
ஃப்ரிட்ஜ் இருக்கனா பிரச்சனை இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம்
இல்லைன்னா முதல்லலாம் பழுத்து போயிடும், வாடி போயிடும், சுடவே மாட்டேன். வேஸ்ட்டாக எத்தனை காய் வேஸ்ட் ஆகிருக்குது. இப்போ ஃப்ரிட்ஜ் இருக்கனால வச்சிட்றோம். வச்சுட்டு அந்த பெரிய காயில் இப்போ ஒரே ஒரு காய் தான் அரிஞ்சிருக்கிறோம், அவ்வளோதான் சுடுவோம். அது ஒரு தட்டு வழியே வந்துடுதா, அப்புறம் அதையே சுட்டு எல்லாரும் சாப்பிட்டுக்குவோம்.
பரவாயில்லையே, எனக்கு இது இந்த வீட்டிலையே வந்தால் வந்தால் பால் டீமு பஜ்ஜியும் சாப்பிட்டு கம்முன்னு இப்படியே இருந்துக்கலாம் போல் இருக்குது எனக்கு. அங்கே இந்த வர டீ பார்த்து பார்த்துங்க எனக்கு பால் டீ தான் ரொம்ப பிடிக்குங்களா. ஆனால் அங்கே வந்து சொசைட்டிக்கு அந்த டைமுக்கு போகலின்னா சீக்கிரமாக லாரி வந்து எடுத்துகிட்டு போ வேன் அந்த டெம்பால் வந்து பாலை எல்லாம் கேனெல்லாம் தூக்கி போட்டு போயிடுவாங்க.
இப்போ இப்போ வந்து ஆடு மாடு கட்டுற கிணறு இருந்தால் நாங்கள் இங்கேயே வரலாம். ஆடு மாடு கட்டுற கிணறு
ஆமாங்க, ஆட்டுக்குட்டி கட்டுறதுக்கு இல்லைங்க, அளவாக இருக்குதுங்க. ஒரு குடித்தனம் புழங்கறதுக்கு சூப்பராக இருக்குதுங்க. மற்றபடி ஒன்றும் அதிகமாக இந்த எக்ஸ்ட்ரா பிராணிகள் செல்ல பிராணிகள்லாம் வளர்த்த முடியாதுன்னு நினைக்கிறேன். கோழி வேணால் அந்த பின்னாடி எத்தனை இடம் கிடக்குதுல, அதில் கூண்டு வச்சு வளர்த்தலாம் கோழி.
ம் கோழியும் வளர்த்தலாம், ஆடும் கட்டலாம்.
ஆடும் ரெண்டு மூணு கட்டலாங்க, அகலமெல்லாம் இருக்குது.
ஆனால் அதுக்கு நனையறதுக்கெல்லாம் ஏதாவது பண்ணணும், பண்ணிட்டு தான் கட்டணும்.
நனையறக்கு இல்லாத மேலே நல்லா
வெயிலெல்லாம் தாங்கிறதுக்கெல்லாம் கட்டிட்டு தான் பண்ண முடியும்.
கூரையை கூரை நல்லா போட்டுங்க ஸ்ட்ராங்காக. ரெண்டு மா ஆடு வேணால் ரெண்டு ஆட்டுக்குட்டி வளர்த்தலாங்க. ஆனால் மாட்டுக்கன்று கட்ட முடியாது. மாட்டுக்கன்றுக்கு இன்னும் கொஞ்சம் அகலமாக இருந்தால் தான் அது படுத்துக்கு.
ஆமாம், இது வந்து சூடாக பஜ்ஜியுமே டீயும் போடுறோம்.
அப்புறம் அதனால்
ஸ்நாக்ஸ் தான் வாங்கலாம்னு சொன்னாங்க கடையில். சரி பஜ்ஜி மாவு ஏற்கனவே வாங்கினதும் இருந்துச்சு. சரி வாழைக்காயும் இருக்குது, ஏன் ஸ்நாக்ஸ் வாங்கணும், இதுவே செஞ்சுக்கலாம். ஆனால் அடிக்கடி ஆயில் ஐட்டம் சாப்பிடக்கூடாது. இந்த வாழைக்காய் இருக்கிற வரைக்கும் தான் இன்னும் ஒரு ரெண்டு காய் இருக்குது, அவ்வளோதாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் அடிக்கடி சுடவே மாட்டோம்.
நாங்கள் எங்கேயும் பொரி இல்லைன்னா மிச்சர் இல்லைன்னா சுண்டல் வே வேக வச்சு டீக்கு சாப்பிட்டுக்கிறது.
ஆமாம்,
ஆனால் ஏதோ ஒன்று சாப்பிட்ற டீ குடிக்கும்போது ஏதோ ஒன்று இருந்தால் தான் குடி டீ குடிக்க முடியுது. அந்த மாதிரி பழக்கப்படுத்தி வச்சிட்டோம் நாம் வேறு.
இந்த வாரம் வாழைக்காய் வர மாட்டேன்.
ஆமாங்க, வாழைக்காய் ஆமாங்க, வாழைக்காய் வர மாட்டேங்குது.
வாழைக்காய் பஜ்ஜி போட்டே கிடக்கும். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே வாழைக்காய் பஜ்ஜி பிடிக்குது. அதனால அதை எடுத்து
ஆமாங்க நண்பர்களே, வாழைக்காய் பச்சின்னா எனக்கு சின்ன குழந்தையிலேருந்து வாழைக்காய் பச்சி தான் பிடிக்கும்.
ம்
பாயாசமே சாப்பிட மாட்டேன் அப்போல்லாம். எங்கள் அம்மா வடை சுட்டுச்சுன்னா வடையும் சாப்பிட மாட்டேன்.
ம்
வடையை ஒரு நாலு நாளைக்கு எங்கள் அம்மா அப்படியே வச்சுருக்கு. அப்புறம் அது நூல் நூலாக வந்ததுக்கப்புறம் எடுத்து வீசிடு.
எனக்கும் வடையெல்லாம் அவ்வளோக்கா சின்ன வயசுலலாம் பிடிக்காது. இப்பயுமே அவ்வளோக்கா பிடிக்காதுங்க வடை. எனக்கு பஜ்ஜி தான் பிடிக்கும்.
அப்புறம் எனக்கு இப்போ வந்து பட்டு பருப்பு வடையும் உளுந்த உளுந்த வடையும் பிடிக்குதுங்க. மற்றதெல்லாம் இந்த துவரம் பருப்பில் சுடுறங்கிறாங்க, அது பிடிக்காது.
ஆமாம்.
அப்புறம் அதனாலங்க எனக்கு பார்த்தீங்கன்னா பாடுமே.
ம் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சுட்டுட்டு அப்புறம் பார்க்கலாம்.
அப்புறம் அதனாலைங்க. ஆமாங்க நண்பர்களே. சரிங்க நண்பர்களே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
ஆமாம்.